சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரான் தலைவர் கமேனியை கொல்வது மட்டுமே ஒரே தீர்வு, கொந்தளிக்கும் இஸ்ரேல் பிரதமர். ஒட்டுமொத்த வான்வெளியை கட்டுப்பாட்டில் எடுத்த இஸ்ரேல், திணறும் ஈரான். ஈரானில் தொலைக்காட்சி தலைமையகம் மீது தாக்குதல், பத்திரிகையாளர்கள் பலர் பலி. இஸ்ரேலுக்கு ஆதரவாக வரும் G7 நாடுகள் ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது என திட்டவட்டம். அமெரிக்க விமானப்படையில் திடீர் மாற்றம், உச்சத்தை எட்டும் ஈரான் போர் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஈரான் நாட்டின் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என்று இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu பரபரப்பு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஹமேனியை கொல்வது குறித்து இஸ்ரேல் தரப்பு பேசுவது இது முதல் முறை அல்ல. அண்மைய நாட்களில் கூட ஹமேனியை கொல்லும் திட்டம் லிஸ்டில் இல்லாமல் போகவில்லை என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் கூறியிருந்தார். ஆனால் இந்த தகவல் வெளியான உடனேயே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த திட்டத்தை நிராகரித்ததாகவும் செய்திகள் வெளியாகின. இந்த திட்டம் மோதலை தீவிரப்படுத்தக்கூடும் என்று ட்ரம்ப் நினைப்பதாக கூறப்பட்டது. இந்த சூழலில் தான் மீண்டும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவே இதுபோன்ற கருத்துக்களை கூறியிருக்கிறார். ஹமேனியை கொல்லும் திட்டம் ஏதாவது இஸ்ரேலிடம் இருக்கிறதா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு நெதன்யாகு அதை மறுக்கவில்லை. அதற்கு பதிலாக இது மோதலை அதிகரிக்காது, மோதலை முடிவுக்குத்தான் கொண்டு வரும் என்று பதிலளித்திருக்கிறார். மேலும் இந்த பிராந்தியத்தில் ஈரான் நீண்ட காலமாக ஒரு நிலையற்ற சக்தியாக இருந்து வருகிறது என்றும் நெதன்யாகு விமர்சித்திருக்கிறார். நெதன்யாகு மேலும் கூறுகையில், மத்திய கிழக்கில் இருக்கின்ற அனைவரையும் ஈரான் பயமுறுத்தி வருகிறது. சவுதி அரேபியாவில் உள்ள எண்ணெய் வயல்களை குண்டு வீசி தாக்கியது. மேலும் பயங்கரவாதத்தையும் அரசை கவிழ்ப்பது மற்றும் நாச வேலைகள் என எல்லா இடங்களிலும் மோசமான செயல்களை ஈரான் செய்து வருகிறது. இவர்களால் தான் இந்த பிராந்தியத்தில் அரை நூற்றாண்டு காலமாக மோதல்கள் தொடர்ந்து வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் ஈரானிடையே ஏற்கனவே பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் ஈரானின் உயர்மட்ட தலைவரான ஹமேனியை கொல்வது குறித்து வெளிப்படையாகவே இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பேசியிருக்கிறார். இது இரு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றத்தை மேலும் அதிகரிப்பதாகவே இருக்கிறது. இதேவேளை ஈரானின் வான்பரப்பு முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இரு நாடுகளுக்கிடையேயான மோதலில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஈரான் தலைநகரான தெஹ்ரானின் வான்பரப்பு முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் ஈரான் இதை உறுதிப்படுத்தவில்லை. இருப்பினும் இஸ்ரேல் விமானப்படை கடந்த சில நாட்களாக தெஹ்ரான் மீது பல தாக்குதல்களை நடத்தியிருக்கின்ற நிலையில் இது உண்மையாக இருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. இஸ்ரேல் இப்போது ஜெட் விமானங்களை பயன்படுத்தி குறுகிய தூர வழிகாட்டுதல் மிசைல் மூலம் மட்டுமே தாக்குதல் நடத்துகின்றன. இதுவரை தொலைதூர ஏவுகணைகளை இஸ்ரேல் பயன்படுத்தவில்லை. எனவே அதை பயன்படுத்த தொடங்கினால் இஸ்ரேலின் கை ஓங்கும் என்று சொல்லப்படுகிறது.
மேலும் மத்திய கிழக்கு பகுதிகளில் கடந்த காலங்களில் நடந்த மோதல்களை வைத்து பார்த்தால் வான்வழி தாக்குதல்கள் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் என்ற போதிலும் அது முழுமையான வெற்றியை உறுதி செய்யாது. எனவே ஈரானின் வான்வெளியை இஸ்ரேல் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாலும் கூட அது முழுமையான வெற்றியை உறுதி செய்யாது என்பதே உண்மை. இவ்வாறான நிலையில்தான் ஈரான் நாட்டின் அரசு தொலைக்காட்சியின் தலைமையகம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் லைவாக ஒளிபரப்பாகி இருக்கிறது. செய்தி வாசித்துக் கொண்டிருந்த பெண் உயிருக்கு பயந்து ஓடும் காட்சிகள் வைரலாக வெளியாகி இருப்பதோடு ஈரான் நாட்டின் அரசு தொலைக்காட்சியின் தலைமையக கட்டடம் முற்றிலுமாக சேதமடைந்த காணொலிகள் வெளியாகி இருக்கின்றன. ஈரானின் அரசு தொலைக்காட்சியும் ரேடியோ சேவையும் விரைவில் அழியும் என்று இஸ்ரேல் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து நேற்று திடீர் தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கிறது. போரென்றாலும் பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் குண்டு வீசக்கூடாது என்பதுதான் அறம். ஆனால் இஸ்ரேல் இதை மீறியிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ஈரான் அரசு தொலைக்காட்சி ஸ்டூடியோவின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்ட வீடியோ சோசியல் மீடியாக்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தின் போது அதிர்வால் ஸ்டூடியோ குலுங்கியது. இதையடுத்து செய்தி வாசித்துக் கொண்டிருந்த சஹர் இமாமி என்ற செய்தி வாசிப்பாளர் உடனடியாக அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார். செய்தி நேரலையின் போது வான்வழி தாக்குதல் நிகழ்ந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இதையடுத்து நேற்றிரவு இந்திய ஈரான் தூதரகம் வெளியிட்டிருக்கின்ற எக்ஸ் பதிவில், சில நிமிடங்களுக்கு முன்பு ஒரு மிருகத்தனமான தாக்குதலில் சியோனிஸ் குற்றவாளி ஆட்சி ஈரானின் அரசு தொலைக்காட்சி மற்றும் கட்டடத்தை குறிவைத்து ஏராளமான ஈரானிய பத்திரிகையாளர்களை கொன்றிருக்கிறது. அனைத்து சர்வதேச விதிமுறைகளையும் தெளிவாக மீறும் இந்த குற்றச்செயலை இந்தியாவில் இருக்கின்ற சுயாதீன ஊடகங்கள் கண்டிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடைந்திருக்கின்ற நிலையில் G7 நாடுகளின் தலைவர்கள் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றத்தை தணிக்க அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு என்றும் ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கக் கூடாது என்றும் G7 நாடுகளின் வரைவு அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. G7 நாடுகள் அறிக்கை ஒன்றை வெளியிட இருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றத்தை தணிக்க G7 அமைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு என்றும் ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கக் கூடாது என்றும் G7 நாடுகளினுடைய வரைவு அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வரைவு அறிக்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் G7 கூட்டமைப்பு என்பது England, Canada, France, Germany, Italy, Japan மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளை கொண்டதாகும். இந்த G7 தலைவர்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் நாளை கனடாவில் உள்ள கார்னனாஸ்கில் ரிசார்ட்டில் ஆலோசனை நடத்துவார்கள். இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளும் பதற்றத்தை குறைத்து பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று G7 தலைவர்கள் வரைவு அறிக்கையில் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எரிசக்தி சந்தை உட்பட சந்தை நிலைமையை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடைந்து சர்வதேச எண்ணெய் விலை உயர்ந்துள்ள நிலையில் G7 உச்சி மாநாடு முக்கியத்துவம் பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக நடுவானில் எரிபொருளை நிரப்பும் 30 அமெரிக்க விமானங்கள் ஐரோப்பா நோக்கி புறப்பட்டிருக்கின்றன. மறுபுறம் இஸ்ரேலில் உள்ள தங்கள் நாட்டு குடிமக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று ரஷ்யா உத்தரவிட்டிருக்கிறது. இதை அனைத்தையும் வைத்து பார்க்கும் போது அடுத்த சில நாட்களில் ஈரான் இஸ்ரேல் போர் உச்சத்தை அடையும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவலை அசர் நியூஸ் செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்க விமானப்படையைச் சேர்ந்த KC-135 மற்றும் KC-46 ரக விமானங்கள் ஐரோப்பாவுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் உதவி செய்கின்றன என்று ஏற்கனவே ஈரான் குற்றம் சாட்டி வருகிறது. இப்படி இருக்கையில் அமெரிக்க போர் விமானங்களின் இந்த பயணம் ஈரானின் குற்றச்சாட்டை உறுதி செய்யும் வகையிலேயே அமைந்திருக்கிறது. தற்போதைய சூழலை பொறுத்தவரைக்கும் இஸ்ரேலின் F-15 விமானங்களை எடுத்துக்கொண்டால் அது ஒரே மூச்சில் ஈரானுக்கு அருகில் சென்று தாக்கிவிட்டு திரும்பும். ஆனால் மற்ற விமானங்களுக்கு இந்த கெப்பாசிட்டி கிடையாது. குறிப்பாக F-16 விமானங்களுக்கு கண்டிப்பாக இந்த உதவி தேவை. இந்த விமானங்களை நடுவழியில் இறக்கியும் இஸ்ரேலால் எரிபொருளை நிரப்ப முடியாது. ஏனெனில் இஸ்ரேலுக்கு உதவும் நாடுகள் மீதும் நாங்கள் போர் தொடுப்போம் என்று ஈரான் ஏற்கனவே அறிவித்துவிட்டது. இதனால் நடுவழியில் விமானத்தை தரையிறக்க முடியாது. ஆகவேதான் நடுவானில் எரிபொருளை நிரப்பும் டேங்கர் விமானங்களை இஸ்ரேல் நாடியிருக்கிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் எழுந்திருக்கின்ற இன்னும் ஒரு சந்தேகம் என்னவெனில், அமெரிக்க படைகளே நேரடியாக ஈரானில் போரில் பங்கேற்க வாய்ப்பிருக்கிறது என்பதுதான். அதாவது போர் தொடங்கிய போதோ தங்கள் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று ஈரானை அமெரிக்கா கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த நிலையில் ஈராக்கில் அமெரிக்காவின் ராணுவ தளம் இருக்கிறது. இந்த தளத்தின் மீது இஸ்ரேல் விமானங்களை தாக்குதல் நடத்திவிட்டு அதை ஈராக் தான் செய்தது என்று அமெரிக்கா கதை கட்டி விடலாம், அல்லது இஸ்ரேலும் கதை கட்டி விடலாம். இதன் மூலம் அமெரிக்கா நேரடியாக இந்த தாக்குதலில் இறங்கலாம். இதற்காக கூட நடுவானில் எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் தேவைப்பட்டிருக்கலாம். இதையெல்லாம் வைத்து பார்த்து தான் ரஷ்யா தன்னுடைய குடிமக்களை உடனடியாக இஸ்ரேலில் இருந்து வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறது. எகிப்து வழியாக வெளியேற 24 மணி நேர முழு நேர உதவி செய்யப்பட்டிருப்பதாகவும் ரஷ்யா கூறியிருக்கிறது. அதேபோல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் ஈரானில் இருக்கின்ற வெளிநாட்டவர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். போர் இதே வேகத்தில் நகருமாக இருந்தால் ஈரான் நிச்சயமாக அணு ஆயுதங்களை நோக்கி நகர்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது. இது மட்டும் சாத்தியமானால் உலகம் முழுவதும் அணு ஆயுத போர் பரவும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் கூட இந்த போர் நடக்க வாய்ப்பிருக்கிறது என்று கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் ஈரான் போர் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.